செய்திகள்லாம் தான் இளவு செய்தி ஆள் அனுப்ப வேண்டும்.
சரி.
அந்த மணியம் குறிச்சு புறந்தடத்தை பட்டு கொண்டாரவைய அவைய கோடி கொள்ளைக்கு சேர்ந்தவையெல்லாம் இருக்கிறாங்க.
ஆமாம். ஆ.
அவளுக்கெல்லாம் அளப்பு சொல்ல வேண்டும்.
ஆமாம்.
அப்படி என்னும்
ஆமாம்.
உன்னையா தருமனையும் தாமரை அரியநாச்சியும் தான் அங்குள்ள நாவிதரை வர சொல்லி கட்டளை விட்டு கிணறக்கி போட்டு கை கட்டு வாய்க்கட்டு கட்டி வாக்கரிசி விட்டு கருப்பி வச்சு மூச்ச விளக்காக பத்தி செய்யக்கூடிய சீருவாங்களை கொங்கு சீர்களை செய்ய வேண்டும் என்று செய்து கொண்டிருந்தார்கள்.
ஆமாம். ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம்.
அங்கிருக்கும் கிராமத்தில் உள்ள மாதாரிமார்களை கூப்பிட்டாங்க.
ஆமாம்.
எட்டு யோவன் கருப்பம் பழனும் சுப்பம் மாட்டார் என்ற மாதாரிமார்களை கூப்பிட்டு இளவு சேரி ஆள் அனுப்ப வேண்டும்.
ஆ. ஆமாம்.
அப்படி நடே சுப்பா ராமன் எங்க போனேன்?
சாமி சாமி எங்க இருக்காரு? இருக்காரு.
அட வாங்க, பெரிய பெரிய அனுப்பிச்சு போயிட்டாங்க.
ரெண்டு பேரும் சேரவங்களா?
ஆமா.
சரிங்க.
இந்த கோழி கூப்பிட இருந்துட்டாங்க.
என்ன நேரமுங்க?
விடிக்காலம் இருக்கு.
வெடிய காலங்களா? சரிங்க சாமி.
நீங்க போய் முதல்ல இந்த மணியும் குறிச்சிக்கிட்டா அவைய பிறந்த இடத்த அண்ணங்கோட்டை தாமரை கணேசி அண்ணங்கோட்டம் அவங்க போய் முதல்ல அளவு சொல்லிட்டு வந்த மாதிரி சரி சமாதானம் சொல்லணும்.
ஆ. சரிங்க. சரிங்க சாமி.
சொல்லிட்டு வாங்க.
சரிங்க.
சிறுகுமணிக்கு ரெண்டு பேர் போங்க, பெருகுமணிக்கு ரெண்டு பேர் போங்க, புலியூருக்கு ரெண்டு பேர் போங்க, ஓமந்தூர் படத்துக்கு ரெண்டு பேர் போங்க, காடகடத்தூர் கண்ணாடி புத்தூர் முருகடத்தூர் முத்திரைகள் அதுக்கு ஒரு ரெண்டு பேர் போங்க.
சரிங்க. ஆ. சரிங்க. சரிங்க. நல்லதுங்க.
ஆலம்புகளுக்குத்தானே இளவு சேரிக்கு கூலிகளை கொடுக்க வேணும்னு காசு பணங்களை கொடுத்தாங்க.
ஆமா. ஆ.
காசு பணங்களை வாங்கிட்டு இந்த மாதாரிமார்கள் தானே இளவு சேரி கொண்டல்லவா என்ன வேதவா அண்ணா போத்தமா
யாரான போத்தமா? இல்ல போலாமா? ரெண்டா போலாம்.
போவாச்சுடா, இன்றைக்கு போய் செப்பேடு போத்த.
ஆ. ஏ இன்றைக்கு போய் வர்றியா?
ஆ.
மடாலமா சொல்லிட்டு இதை கல்லுக்கு ரெண்டு ரெண்டு குடிச்சிட்டு வரலாம். காசை வாங்கி
அட பொம்பளை கிட்ட போய் சொல்லிட்டு போலாம்.
பொம்பளை
அம்மையா அட கொங்காடு பெத்தக்க விடு, கொங்காடு கொங்கிட்டு எத்தனை செச்சு போயிருட்டா.
ஆமா ஆமா.
ఒకరి
குருடையாக்க விட தாமரை கணேசன் திரு செச்சு போயிருட்டேன்.
చెవిడు కొంగుతురాలు రెండు చేర చచ్చిపోయా.
சேர செச்சு போயிரு. నువ్వు కరెక్టా జడ కట్టా ఎలుగు చెప్ప పోవాల. ఎడ్డ కొడుకు ఎல்லாம் చూస్తాడు చూడు, సూతల చూడు ఎల్లంట. ఏనా
ஓய் போலாமா? ஏன்னா முதல்ல எங்க போறது?
முதல்லையா எங்காவது போங்க.
ஆ. சரி, போலாமா?
ஏய் மணிங்குறிச்சி போக சொல்லிக்கிறாங்க.
ஆ. ஆமா.
இங்க போயிட்டு வந்துடலாம்.
ஆ.
அப்படின்னு அந்த இளவு சேரி கொண்டலாமா மாதாரிக்கு என்ன வேதவா?
ஆமா.
வாராரே.
நீங்க போய் இந்த சீமார்கள்லாம் கொண்டு போய் அந்த வீதி உரமுறை விட்டுறாங்க, எக்கச்சக்கமா வருவாங்க.
ஆ. ஆமா.
அந்த வீதிக்கெல்லாம் போய் கூட்டி விடுங்க.
ஆ.
நாங்க போய் இளவு செய்ய சொல்லிட்டு வரோம் அப்படின்னு மாதாரி மார்கதானே தன்னன்னாரே நன்னாரே நன்னாரே.
சொல்லிட்டு வந்திருக்க. ஆமா. சரி.
ஓலே தன்னே.
தானன்னே தானன்னே நானே நன்னோ நானன்னா.
பொன்னி வள நாடு விட்டு நாடு விட்டு என்ன புறப்பட்டார் மாதாரிகள் மாதாரிகள்.
பொன்னி வர நாடு விட்டு நாடு விட்டு எங்க கூறப்பட்ட மாதாரிகோ மாதாரிகோ.
காடும் மல கலந்து அம்மல கலந்து என்ன கடியும் மாற சோலை விட்டு வழி நடந்தான்.
இந்த காடையும் மழை கடந்து மழை கடந்து அந்த கரியவான சோலை விட்டு மலை நடந்தா.
எல்லே பிரிவுதானோ அம்பிரிவுதானோ என்ன ஏதாணி சீமை விட்டு வாராரே.
கொடையெல்லாம் பிரிவுதானோ பிரிவுதானோ அந்த இராளி சீமா விட்டு வராரே.